அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திங்கட்கிழமை ஜனவரி பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய கோல்சாரம். திதி நவமி மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் சுவாதி இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு விசாகம். நாமயோகம் திருதி மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை, பின்பு சூலம். கரணம் கரசை மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் அமர்த யோகம் இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் காலை எட்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிய காலம் மதியம் ரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. சிராத்த திதி தசமி. சந்திராஷ்டமம் உத்திராட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் உத்திராடம் ஒன்று, சூரியன் உத்திராடம் ஒன்று, சந்திரன் சுவாதி இரண்டு, செவ்வாய் உத்திராடம் ஒன்று, புதன் பூராடம் மூன்று, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் உத்திராடம் ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி ரோகிணி இரண்டு. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், மாந்தி ரிஷபம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.
குறைவாக சாப்பிடுறது நல்லதுங்க.